It's about சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு அப்டேட் வந்து பார்த்துருந்தோம். அதாவது Cooku With Comali ஷோலேருந்து Manimegalai வந்து இனிமேல் நான் ஹோஸ்ட்டாக வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் ஒரு போஸ்ட்டாக வந்து போட்டிருந்தாங்க. அது செம வைரலாக போச்சு. அது Priyanka வை தான் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு வீடியோவே வந்து போட்டு அதில் பெருசாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் எந்த இடத்துலையுமே Priyanka வை அவங்க மென்ஷன் பண்ணலை. பட் அந்த சீசனில் இருக்கிற ஒரே ஃபீமேல் ஆங்கர் ஒரு குக்காக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Priyanka தான். ஸோ அவங்க Priyanka வை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துறோம். ஃபர்ஸ்ட் இன்றைக்கி அந்த போஸ்ட்டை போட்டதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் அவங்க பாதியிலிருந்தே வந்து காணோம். ஸோ அதனால சாட்டர்டே எபிசோட்லேயே அவங்க காணோம் அப்படிங்கிறனால எல்லாருமே வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட் போட்ட உடனே நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷனாக வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் இருந்தே வந்து இந்த ஷோ ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே வந்து ஒரு எபிசோட் ரெண்டு எபிசோடில் எல்லா எபிசோட்லேயும் வந்து அவங்களோட இன்ட்ரப்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. நம்மளை ஆங்கரிங் ஃப்ரீயாகவே வந்து அவங்க பண்ண விடலை. அவங்க பாட்டுக்கு நடுவில் வந்து ஏதோ வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து தாங்கிட்டு நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமும் இல்லை. நான் வந்து கொஞ்ச நாள் பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் இதை வந்து டேரெக்டாக சொல்லாமல் நான் போய் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிட்ட வந்து இதை பற்றி வந்து நான் சொன்னேன். இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து அங்கே என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எத்தனை வருஷமாக இருக்காங்க தெரியுமா, இதை வந்து நீங்கள் ஷோலேயே வந்து அவங்க முன்னாடி வந்து போய் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு ஷோலேயே வந்து ஒருத்தர் போய் டேரெக்டாக வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெரிய ஆள், அவங்க நினச்சா உங்கள் கரியரே கூட வந்து ஸ்பாயில் ஆகலாம் இந்த ஒரு விஷயத்தினால அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல இவங்களுக்கு Manimegalaiக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. அது எப்படி ஒருத்தர் வந்து கரியர் வந்து ஸ்பாயில் பண்ண முடியும்? நான் பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கேன். ஸோ அது எப்படி வந்து ஒருத்தர்னால வந்து என்னோடய கரியர் வந்து ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து Manimegalai செம கோவமாக வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இதுக்கப்புறம் எனக்கு என்ன அவங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டோம், நான் வந்து இனிமேல் இந்த ஷோக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து நான் வந்தேன். அடங்கியெல்லாம் போக சொன்னாங்க. பட் என்னால் அடங்கியெல்லாம் போக முடியாது. ரொம்ப அன்ப்ரொஃபஷனலான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் வந்து அவங்க வந்து பயங்கரமாக பில்டப் கொடுக்குறாங்க. அவங்க அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற பில்டப்க்கெல்லாம் அவங்களாம் Worth இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிவிட்டு நான் கடைசியாக வந்து அவங்க என்ன வேணாலும் பார்த்துக்கிட்டோம், நான் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், எனக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ அவங்க வந்து அவங்களையும் வந்து குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்க ஒர்க்கை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய இஷ்யூவும் கிடையாது. ஸோ அவங்களுக்கும் பெஸ்ட்டாக நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து யாரையும் ஹர்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லி முடிச்சது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ டேரெக்டாக வந்து அவங்க Priyanka வை தான் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாகவே வந்து தெரியுது. ஸோ கண்டிப்பாக வந்து Priyanka வந்து இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ Manimegalai சொல்கிறது எல்லாமே செம்ம ஷாக்கிங்காக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் போகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி நேம் எல்லாம் வந்து நடக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Cooku With Comali வந்து இந்த மாதிரி நேம் வர்றது செம்ம ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.